வணக்கம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொன்ன பரம்பரையில் வந்தவர்கள் நாம். ஐயன் சிவபெருமானையே கேள்வி கேட்கின்ற துணிச்சல் பெற்றவர்கள் நாம். அப்படிப்பட்டவர்கள் பின்னாளில் வந்த ஒன்றுக்கும் உதவாத கருத்துக்களை இதைவிட ஆகச்சிறந்த கருத்துக்களாக சொல்லி திராவிட கருத்துக்களை நம்முள் ஊற்றிவிட்டார்கள். ஒன்றுமே இல்லாத குப்பைகளை நம்முள் செலுத்தி விட்டார்கள் என்பதை நினைத்து வருந்துகிறோம். ஏன் இந்த இழிநிலை? தமிழனுக்கு ஏன் இந்த இழிநிலை? ஆயிரம் ஆண்டுகளாக தமிழன் தன்னை தமிழனாக உணராமல் ஆரியனுடைய அடிமைகளாக, பின்னாளில் ஆரியனுடைய உருமாற்ற தோற்றமாக வந்த திராவிட தன்மையை தன்னுள் செலுத்தி கொண்டதை மிக சரியாக சொல்வதென்றால், ஆரியம் நம்மை அடிமைப்படுத்தியது என்றால் அதைவிட மோசமாக அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது திராவிடம். இதை எப்படி நாம் பார்ப்பது என்றால், ஆரியத்தின் குழந்தையாக திராவிடத்தை பார்க்க வேண்டும். ஆரியத்தினுடைய மறு உருவம்தான் திராவிடம். ஆரிய சனாதனம் எதை கொண்டு நம்மை அடிமைப்படுத்தியதோ, சாதி மத பிளவுகளை கொண்டு பிறப்பின் அடிப்படையை பேதம் கற்பித்து நம்மை ஒதுக்கியதோ, அதே அடிப்படையில் சாதிகளை வைத்து அதே சிந்தனை கொண்டே நம்மை இன்றும் அடக்கிக் கொண்டிருப்பது திராவிடம். எப்பொழுதுதான் இருந்து விடுதலை பெறப்போகிறோம்? நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சிவபெருமானையே பார்த்து கூறிய நம் மூதாதை, கடவுளையே எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சலை பெற்றவர்கள் நாம். உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை பெற்றவர்கள் நாம். அப்படிப்பட்டவர்கள் நூற்றாண்டு குப்பைகளுக்குள் தன்னை செலுத்திக் கொள்வது பேரவலம். இதை துடைத்தெறிய நாம் தமிழராய் ஒன்றிணைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. வாருங்கள், வென்று காட்டுவோம். தமிழை மீட்டெடு.